ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான அதே சமயத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன் ஈரல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு வந்து ஈரல் வந்து பிடிக்காது. ஏன்னா வந்து அதோட ஸ்மெல்லு அதுக்கப்புறமா அதோட டேஸ்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கும். பட் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். மெயினாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கு ரொம்பவே நல்லது. ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ரெசிபியை நீங்கள் வாரத்தில் ஒரு 2 வாட்டி சாப்பிட்டிங்கனாலே போதும், உங்களோட ஹீமோகுளோபினோட லெவல் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிடும். நீங்கள் வந்து இதை மட்டன் லிவரில் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து சிக்கன் லிவரில் நான் இங்கே செஞ்சுருக்கேன். சேம் மெத்தட் தான் மட்டன் லிவர்லேயும் இது செய்யலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது, ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். பட் ஆனால் இதுலேயுமே ஹீமோகுளோபினோட லெவல் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈரல் வாங்கிட்டு நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கடையில் கேட்டாலே இந்த மாதிரி தனியாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஈரல் வந்து தனியாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை நல்லா ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஈரல் சாப்பிடாததுக்கு காரணம் அதோட ஸ்மெல் தான். ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து நமக்கு பிடிக்காது. ஸோ அதனாலவே வந்து அதை நம்ம ஸ்கிப் பண்ணிவிடுவோம். பட் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ண மாட்டாங்க, ரொம்பவே விரும்பியே சாப்பிடுவாங்க. இதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு இதை வச்சிடலாம். இந்த லிவர் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 வாட்டி சாப்பிட்டாலே போதும், ஹீமோகுளோபின் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ஃபுட்டில் வந்து இந்த மாதிரி ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிற ஃபுட்டாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்லாவே வந்து அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கு வந்து எதுவுமே சாப்பிட பிடிக்காது. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் பிடிக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட நல்லாவே கொடுக்கலாம். நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும் இல்லையா, அப்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாவே உங்களுக்கு வந்து இதோட ரிசல்ட் தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு அந்த ஈரல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும் போது கொஞ்சம் கூட வந்து அந்த ஈரல் ஸ்மெல் உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. இன்னும் கேட்டால் எனக்கே வந்து ஈரல் பிடிக்காது. பட் இந்த மெத்தடில் வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை வாஷ் பண்ணி நம்ம தனியாக வச்சிட்டோம். இதை இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஜஸ்ட் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் இது வேகட்டும். 5 நிமிஷத்துல இது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். 5 நிமிஷம் தான் நான் வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் இருந்தால் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சிக்கன் ஈரல் பண்ணும் போது இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கலாம். பட் மட்டனில் செய்யும் போது வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த டிஷ்ஷுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 முட்டையை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே ஸ்க்ராம்பிள்ட் எக் மாதிரி பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த முட்டை சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட்டு, அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா வந்து முட்டை வந்து பொரியல் மாதிரி ஆகிடும். ரொம்ப நேரம் விட வேண்டாம், ஹார்டாகிடும். ஜஸ்ட்டு போட்டுட்டு 1லேருந்து 2 நிமிஷம் கலந்து விட்டாலே போதும். இது முட்டை கூட சேர்த்து சாப்பிடும் போது இந்த ஈரல் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டோட காம்பினேஷனும் சேர்த்து செய்கிறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ராம்பிள்ட் எக் மாதிரி நம்ம பண்ணியாச்சு. இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இந்த டிஷ்ஷு செய்யறது ரொம்பவே ஈஸி, ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டை எடுத்து வச்சாச்சு. திரும்பியும் அதே கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதும் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டுட்டு நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பொடியாக சாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய். இது பார்த்திங்கன்னா சாப்பரில் போட்டு சாப் பண்ணோம், அதனால் நல்லா பொடியாக வந்து சாப் ஆகிடுச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதும். ஏன்னா நான்வெஜ் நம்ம செய்யும் போது இஞ்சி பூண்டு சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதோடய ஃப்ளேவர். ஸோ அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த டிஷ் வந்து நீங்கள் செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே ஹெல்த்தி கூட. நீங்கள் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றலாம். இது வந்து ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் ஈரல் இருக்கும். அதுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்தாலே காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மிளகாய்த்தூளும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி முட்டையிலையும் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஈரலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம் ஈரலை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது மசாலாவோடு நல்லா கோட்டாகி உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் மட்டனில் செய்யும் போது வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணிங்கன்னா அது பிளட் வந்து வெளியில் வந்துடும் மட்டன் லிவரில் மட்டும். ஸோ அதனால் மட்டன் லிவரில் நீங்கள் செய்யும் போது வேக வச்சுடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் லிவருன்றதுனால இது ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த முட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம்.
முட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு இது செய்யும் போதே அதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஈரல் மாதிரியே தெரியாது உங்களுக்கு, அவ்வளோ வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். உண்மையிலே ஈரல் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க இந்த மெத்தடில் செஞ்சு கொடுக்கும் போது. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு வந்து நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக பெப்பர் மட்டும் தூவிடுங்க. பெப்பர் வந்து சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வந்து பெப்பர் சேர்க்குறோம். இது பார்த்திங்கன்னா ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், இல்லை ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருந்தது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. உண்மையிலே இது ஒரு மஸ்ட் ட்ரைன்னு தான் சொல்வேன் நான். அது சிக்கன் லிவரும் அவ்வளோ சாஃப்டாக வெந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்கள், அதோட டெக்ஸ்சர் கூட அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. உங்கள் வீட்லேயும் ப்ரெக்னென்ட் லேடிஸ், குழந்தைங்க எல்லோரும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. உங்களோட ஹீமோகுளோபின் லெவலையும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடு செய்யறது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.